முருகப்பெருமான் துணை. மகான் திருநாவுக்கரசர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 02.03.2024 சனிக்கிழமை. மனுகுலம் காக்க அவதரித்த மாதவசி ஆறுமுக அரங்கனே, ஞானபலம் உலகோர் அடைய ஞானியாக வந்த தேசிகனே, தேசிகனே உன் பெருமை கூறி தெரிவிப்பேன் துள்ளி ஆசி. ஆசிதனை சோபகிருது சால் திங்கள் அச்சமர மூவார் ஓர்த்திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 19ஆம் நாள் 2/3/2024 சனிக்கிழமை. வாரமதில் திருநாவுக்கரசர் யானும் வழங்குவேன் உலகம் நலமுற. சோரமிலா ஞானப்படைகளை சகத்தில் நிறுவிட அருளும் அருளும் அரங்கன் தவ வலிமை ஆற்றல் மிக்க தரும வலிமை வரமாக உலக மக்கள் ஏற்று வணங்கி சரணடைவு காண காணவே கலியில் இருக்கின்ற கட்டங்கள் தெரியாதபடி ஞானபலம் தானபலம் என ஞானிகளின் துணை பெருகி பெருகியே அவரவர் தனக்கும் பேதமர சர்வ சூட்சுமங்களும் முருகப்பெருமான் வெளிப்பட முழுமையாக சித்தியாக விளங்கும். விளங்கவே அரங்கன் வடிவில் வேலவனே இறங்கி நன்கு களங்கமர காட்சி தர காண்பவர் அனைவருமே இனி இனி ஞானவான்களாகி இதன் வழி பேருலகம்தனில் கனிவேலவன் வழிபாட்டை கட்டாய வழிபாடுமாக்கி ஆக்கியே சரவண சுடர் அகிலமெங்கும் வளம் வர தேக்கமின்றி அரங்கன் படை தேசமெங்கிலும் உருவாகி உருவாகி சிறந்து பரந்து உண்மை மிக்க ஆன்மீக குருமார்கள் வழிகாட்ட ஞானக்களம் அரசியல் களமாக்கி ஆக்கியே ஞான தலைமையை ஆற்றல் பட தேர்வு செய்துமே ஊக்கமுடன் ஞான ஆட்சி உலகம் கண்டடைய நேரும். துள்ளி ஆசிமுற்று சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.